Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் காத்திருக்கு அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுடைய முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் எப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி விரத தினமாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும், 5ஆம் இடத்துல புதன் சூரியன் சனி ஆகிய 3 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில நல்ல வலுவான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையறதுனால நீங்கள் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மனதில் பக்தி இன்னைக்கு அதிகரித்து காணப்படுறதுனால அதன் மூலமாக மன வலிமை இன்னைக்கு உங்களுக்கு கூடக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு இருக்குங்க. பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு திருப்தியாக வகையில பண வரவுகள் வந்து கொண்டே இருக்குங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனா குடும்பத்துல வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவுகளும் கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால சேவிங்ஸ் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு கஷ்டமாக இருக்கலாம். மற்றபடி உங்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படாதுங்க. பண வரவுகள் ரொம்ப திருப்தியாக இருக்கும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக நலமாக இருப்பீங்க. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து பரஸ்பரமாக நல்ல ஒரு அந்யோன்யமா இருக்கிறதுனால சண்டை சச்சரவுகளே இல்லாத குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. என்ன கொஞ்சம் செலவுகள் இருக்கலாம். உங்களது வண்டி வாகன பயணங்கள் மூலமாக புதிய புதிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இன்னைக்கு நீங்க கெயின் பண்ணக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வாகன பயணங்களை இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. இன்றைய தினம் நீங்க எங்க போனாலும் சரிங்க, உங்க சூழல் ரொம்ப ரொம்ப சூப்பராக கலகலப்பாக இருக்கும். ஸோ உற்சாகமான சூழல் நிறைந்த நாளாக இருக்கிறதுனால இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இன்றைய தினம் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், ஒருவேளை நீங்க கூட்டு தொழில் செய்றீங்கன்னா கூட்டாளிகள் ஆலோசனைகள் மூலமாக உங்க மனதில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அல்லது தனித்து தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு தொழில் சம்பந்தமான நல்ல உதவிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே.
இப்பொழுது சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. உங்க வீட்டில் உங்களுக்கு சுபகாரியங்கள் செய்யணும்னாலும் சரி, அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. மனதிற்கு பிடித்த வரன்கள் அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வியில அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டால் கல்வியில மிகப்பெரிய சாதனையை மாணவர்கள் வந்து இன்னைக்கு அடைய முடியும். மனதில் புதுவிதமான சிந்தனை வளம் பெருகக்கூடிய யோகத்தை இன்னைக்கு பெறுவீங்க. சிந்தனைகள் புதிதாக நிறைய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கொண்டு வந்து தரும். அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு புதிய துறைக்கு வந்து மாறலாமா, அல்லது புதுசாக என்னென்ன துறைகள் வந்து உருவாகி இருக்கு, எந்த துறையில வந்து எந்த மதிப்பு வந்து கூடி இருக்குது அப்படின்ற மாதிரியான சில துறை சார்ந்த தேடல் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களோட நாலேஜ் வந்து உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில உத்தியோகத்துல உங்களுடைய மாற்றங்களை வந்து நீங்க எதிர்நோக்கி சில விஷயங்களை வந்து முக்கியமாக கற்றுக்கூடிய ஆர்வத்தோடு இருப்பீங்க. சந்தோஷம் அதன் மூலமாக இருக்க நண்பர்களே. இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு பக்தி நிறைந்த நாளாக அமையுதுங்க. இன்றைக்கு நீங்க கோயிலுக்கு போயிட்டு நிம்மதியை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் மகிழ்ச்சி ததும்பிய நாளாக, மகிழ்ச்சி நிரம்பிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பேரண்ட்ஸ் மூலமாக சில சேமிப்பு சம்பந்தமான நல்ல அறிவுரைகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அதனால அவங்க அறிவுரைகளை வந்து கவனத்தில் எடுத்து சேமிப்புல கொஞ்சம் கவனத்தை செலுத்தணுங்க. சேவிங்ஸ் என்பது எதிர்காலத்திற்கான நல்ல ஒரு வழிமுறையை உங்களுக்கு வாய்ப்புகளை வந்து வளமாக்க உருவாக்கி தருங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். காதல் வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இன்னைக்கு அமையாது. அதனால முடிந்த அளவுக்கு நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டுறாதீங்க. மேலும் உங்க மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் தேவையில்லாத பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாதுங்க நண்பர்களே. சில பேர் வந்து ஒன் சைடு லவ்னு சொல்லக்கூடிய ஒருதலை காதலை வைத்திருப்பாங்க. அதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்க இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க உகந்த நாள் அல்ல. அதனால இன்றைய தினம் காதலரிடம் நீங்கள் பொறுமையாக இருங்க. ரகசியங்கள் எதையும் இன்னைக்கு நீங்க கூற வேண்டாம். புதுசாக எதுவுமே நீங்க பேசி வந்து வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்க திறமையை நிரூபிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக சின்ன சின்ன டென்ஷன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய நாள் ஆனந்தமயமாக மாற கண்டிப்பாக இன்றைய தினம் வெவ்வேறு வகையிலும் உங்களுக்கு சில உழைப்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு வந்து சேருங்க. உங்க உழைப்பின் காரணமாக அதிகமான ஆனந்தத்தை நீங்கள் பெற முடியும். அதனால இன்றைய தினம் உங்க திறமைகளை நிரூபித்து உழைப்பை வந்து அதிகமாக போட்டு முயற்சிகள் நிறைய செய்யுங்க. இன்றைய தினம் வெற்றி பெறுவதற்காக கவனத்தையும் கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸையும் செலுத்த வேண்டியது அவசியம். அதன் மூலமாக நிறைய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஆனந்தமாக மாறும். எனவே தயங்காம உங்க திறமைகளுக்கு ஏற்ப உங்க உழைப்பை வந்து நீங்க சிறப்பாக நீங்க வெளிப்படுத்துவதற்கான முயற்சிகளை தயங்காமல் நீங்க மேற்கொண்டு கொண்டே இருக்க வேண்டுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்கள் சில தவறான புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால நீங்க கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் பொறுமை, நிதானம் கட்டாயமான ஒரு தேவைங்க. வியாபார வாழ்க்கை இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்துல இன்றைய தினம் புதிய புதிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து செலவு செய்வீங்க. அதனால் குடும்ப செலவு அதிகரித்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க நண்பர்களே. எனவே அதன் மூலமாக செலவு இருந்தாலும் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்க குழந்தைகளுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்களே பெருமைப்படக்கூடிய நல்ல தருணங்களும் இன்னைக்கு வந்து சேருங்க. எனவே பிள்ளைகள் வளர்ச்சி அபாரமாக இருக்கும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் பெஸ்ட்டாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 5, ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது வாகனங்கள் மூலமாக அதன் மூலமாக பயணங்கள் மூலமாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. அதனால வண்டி வாகன பயணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதை தயங்காம நீங்க மேற்கொள்ளலாம். குடும்ப வாழ்க்கையில வரவுக்கேற்ப செலவுகளும் இருக்குங்க. ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் அவர்கள் தேவைகளை நிறைவேறதுனால சந்தோஷமா இருப்பாங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது கூட்டாளிகள் மூலமாக நல்ல ஆலோசனைகள் கிடைக்குங்க. அதனால மனமாற்றங்கள் அதிகரிக்கும். உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் நீங்க இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதில் புதுவிதமான சிந்தனைகள்லாம் உதயமாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஐடியாக்கள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு கிடைக்குங்க. அதை பயன்படுத்தி இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். புதிய துறைக்கு மாறலாமா அப்படின்ற மாதிரியான தேடல் இன்னைக்கு உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குங்க. இறை வழிபாடுகளில் உங்களுக்கு நம்பிக்கை கூடும். எனவே இறை வழிபாடுகளை கவனம் செலுத்துங்க. அதன் மூலமாக நிம்மதி நீங்கள் பெற முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.